2026 சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் தற்போதே தொடங்கிவிட்டன. இந்த விஷயத்தில் திமுகவை ரேஸில் முந்தி அதிமுக வேகமாக காய் நகர்த்தி வருகிறது. அதற்கு சமீபத்திய டெல்லி பயணத்தை கூறலாம். கட்சி அலுவலகத்தை பார்வையிட செல்வதாக கூறிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றதும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசியுள்ளார். இந்த விஷயத்தில் எடப்பாடியை டெல்லிக்கு வரவழைத்ததே பாஜக தான் என்கின்றனர். கடைசியில் தமிழக நலன் சார்ந்த அமித்ஷாவிடம் பேசினேன் என கூறி சலசலப்புகளை எடப்பாடி பழனிசாமி முற்றுப்புள்ளி வைக்க பார்த்தார். தற்போது கூட்டணி பற்றிய பேச்சு இல்லை என்றாலும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு அச்சாரம் போடப்பட்டிருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. தேர்தல் நெருங்கும் சமயத்தில் திரைமறைவு அரசியல் கணக்குகள் ஒவ்வொன்றாக வெளிவரும். அதற்கு தற்போது முதலே சூழ்நிலையை மாற்றும் திட்டத்தை அதிமுக தொடங்கியுள்ளதை பார்க்க முடிகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் பல அணிகள் அமைந்து போட்டியிட்டால் ஆளும் திமுக கூட்டணிக்கு சாதகமாக அமையும் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறி வந்தனர். 2024 மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுவது எதிர்க்கட்சி வாக்குகள் பிரிந்ததுதான் என்கிறார்கள். 5 ஆண்டுகள் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் என குறிப்பிட்ட வாக்குகள் மாறும். 2021 சட்டமன்ற தேர்தலை 10 ஆண்டு கால ஆட்சிக்கு பின்னர் அதிமுக எதிர்கொண்டது. இருப்பினும் பாஜக, பாமக, தமாக உள்ளிட்ட கட்சிகளை இணைத்துக் கொண்டும் தேர்தலை சந்தித்து 75 இடங்களை எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு பெற்று தந்தார். 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 2,09,82,088 வாக்குகள் பெற்றது. அதாவது 45.38% வாக்குகளை அக்கூட்டணி பெற்றது. அதிமுக தலைமையிலான கூட்டணி 1,83,63,499 வாக்குகளை பெற்றது. அதாவது 39.71% வாக்குகள் அந்த கூட்டணிக்கு கிடைத்தது. கிட்டத்தட்ட 5.5% வாக்குகள் மட்டுமே அதிமுக கூட்டணிக்கு குறைவாக இருந்தது. மேலும் மமமுக, தேமுதிக ஆகிய கட்சிகள் இணைந்து தனித்தனியாக களம் கண்டன. அந்த கட்சிகள் இணைந்து சுமார் 3% வாக்குகளை பெற்றன. இந்த வாக்குகளையும் கழித்து பார்த்தால் 2021 தேர்தலில் திமுக கூட்டணிக்கும் தற்போது உருவாக்க உள்ள அதிமுக கூட்டணிக்கும் இடையேயான வித்தியாசம் என்பது 2% தான். தற்போது அமமுக பாஜக கூட்டணியிலும் தேமுதிக அதிமுக கூட்டணியிலும் அங்கம் வகிக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி அமைந்து இந்த கட்சிகளும் இணைந்து போட்டியிடும் போது திமுகவை எளிதாக வீழ்த்த முடியும் என்று புள்ளி விவர கணக்குகளை சரிபார்த்து இரு கட்சிகளின் தலைமைகளும் கைகுலுக்கியுள்ளன. 2021 தேர்தலை விட 2026 சட்டமன்ற தேர்தல் சுவாரஸ்யம் நிறைந்ததாக மாறுவதற்கு முக்கிய காரணமாக இருப்பது விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகத்தின் வரவுதான். பாஜக எதிர்ப்பு மற்றும் பெரியார், அம்பேத்கர் கொள்கைகளை பேசுவதை அக்கட்சி வாடிக்கையாக கொண்டுள்ளது. திமுக தான் இந்த அரசியலை தொடர்ச்சியாக பேசி சிறுபான்மையினர் வாக்குகளை தன் பக்கம் இழுத்து வந்தது.
எனவே விஜயின் வருகை என்பது திமுகவின் வாக்குகளை வேட்டையாடும் வகையில் இருக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. இது கட்சியின் கீழ்மட்ட தொண்டர்கள், ரத்தத்தின் ரத்தங்கள், நிர்வாகிகள் உள்ளிட்டோருக்கு மகிழ்ச்சியை அளிக்குமா என்றால் இல்லை என்ற பதில்தான் வருகிறது. ஏனெனில் இந்த கூட்டணி இனிமேல் இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்த போது அதிமுக தொண்டர்கள் தமிழகம் முழுவதும் பட்டாசு வெடித்து கொண்டாடினார்கள். அந்த அளவிற்கு பாஜகவை வெறுக்கும் நிலையில் இருந்தனர். தற்போதும் அப்படியான நிலையில் தான் இருப்பதாக தெரிகிறது. இதற்கு பல காரணங்கள் உண்டு. ஜெயலலிதா மறைவிற்கு பின்னர் அதிமுகவை உடைத்தது யார்? முதலமைச்சர் சசிகலா தான் என்று தேர்வு செய்யப்பட்டதும் கடைசி நேர கைது நடவடிக்கை எடுத்தது யார்? எடப்பாடி பழனிசாமியை சுதந்திரமாக செயல்பட விடாமல் ரெய்டு நடவடிக்கைகளால் அச்சுறுத்தி வந்தது யார் போன்ற கேள்விகளுக்கு பதிலாக பாஜக தான் என்கின்றனர் கட்சியினர். தமிழகத்தில் காலூன்ற அதிமுகவை கபலீகரம் செய்தால் போதும் என்று நினைத்த பாஜக ஒரு கட்டத்தில் ஒன்றுபட்ட அதிமுக தான் தங்களுக்கான பலம் என்பதை உணர்ந்த தருணம் என்று சொல்லலாம். பாஜக உடனான கூட்டணிக்கு அச்சாரம் என்று பேசப்படும் விஷயங்களை அதிமுகவின் அடிமட்ட தொண்டர்கள் பலர் விரும்பவில்லை என்றுதான் கூறுகின்றனர். முற்றிலும் தமிழர் விரோத அரசியல், தமிழ்நாடு நலனுக்கு எதிரான திட்டங்களை, செயல்பாடுகளை, பேச்சுக்களை முன்னெடுத்து வரும் பாஜகவுடன் கைகோர்க்க நினைக்கும் அதிமுகவின் கணக்குகள் பிளஸ்ஸா மைனஸா என்று மறுபுறம் திமுக கணக்கு போட்டு வருகிறது. வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியா என்ற கேள்விக்கு பதிலளித்த அக்கட்சியின் முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar, Edappadi Palaniswami என்ன முடிவெடுத்தாலும் அது தமிழ்நாட்டு மக்களின் நன்மைக்காகவே இருக்கும் என தெரிவித்தார். இதேபோல் அதிமுக முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் 2026 எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், அவர் தலைமையில்தான் தமிழகத்தில் ஆட்சி அமையும் என தெரிவித்தார். தொடர்ந்து பாஜக தலைவர் அண்ணாமலை அதிமுக முன்னாள் தலைவர்களை விமர்சித்தது குறித்த கேள்விக்கு பதிலளித்த நத்தம் விஸ்வநாதன், பழசை பேசினால் யாரும் யாருடனும் கூட்டணி வைக்க முடியாது எனவும் முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.